அலைச்சல்களை அறிவீர், ஏழையின் ஏமாற்றங்கள் அறிவீர். அலைச்சல்களை அறிவீர், ஏழையின் ஏமாற்றங்கள் அறிவீர். இப்போதும் என் தேவை நீரறிவீர், முன் செல்லும் உம் சமூகம். இப்போதும் என் தேவை நீரறிவீர், முன் செல்லும் உம் சமூகம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நீங்களும் கூட அநேக தடைப்பட்டு போன காரியங்களை நினைத்து, யார் எனக்காக உதவி செய்வார்கள், இந்த கல்லை யார் எனக்காக புரட்டி தள்ளுவார்கள், இவ்வளவோ பெரிய தடையை யார் மாற்றி கொடுக்க கூடும் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை பேசி கொண்டிருக்கலாம், நினைத்து கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம். கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். ஆமென். உங்களுடைய பலத்துக்கு மிஞ்சின காரியம், உங்களால் செய்ய முடியாத காரியங்களை நினைத்து ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். என்னுடைய பிள்ளையுடைய திருமண காரியத்துல எத்தனை தடைகள், வியாபாரத்துல தடைகள், ஊழியத்துல தடைகள், பிள்ளைகளுடைய படிப்புல தடைகள், ஒரு வீட்டை கட்டினா அதுல தடைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அநேக தடைகள். இன்றைக்கு அநேகர் தங்களுக்கு முன்பாக நிற்கிற தடைகளை நினைத்து அவர்கள் கலங்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தடைகளை மாற்றி போடுகிறவர். செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, பெரிய பர்வதமே, நீ செருபாபேலுக்கு முன்பாக நீ எம்மாத்திரம், நீ சமபூமி ஆவாய். ஆமென். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எந்த தடையாக இருந்தாலும் தேவன் மாற்றி போடுகிறவர். அவருடைய தூதனை அனுப்பி அங்கே தேவன் அந்த கல்லை புரட்டி போடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கண்ணேறிட்டு பார்க்கும்போது அந்த கல் புரட்டி போடப்பட்டிருந்தது. அப்படித்தான் இன்றைக்கும் கர்த்தர் உங்களுடைய தடைகளை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அல்லேலூயா. தம்முடைய தூதனை அனுப்பி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். யோபு பக்தன் சொல்லும்போது, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது தடைப்படாது, நீ செய்ய நினைத்தது தடைப்படாதுன்னு சொல்றோம். ஆமேன். அவர் தடைகளை உடைத்து போடுகிற ராஜாவாய் நமக்கு முன்பாக கடந்து சென்று தடைகளை மாற்றுகிறவர். ஆகவே இந்த நாளில பலங்கொண்டு திட்டமனதாய் இருங்கள். தேவன் உங்களுக்காக காரியங்களை செய்து கொடுக்கிறவர். உங்கள் தடைகளை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துகிற தேவன். உங்கள் அலைச்சல்களை அவர் அறிந்திருக்கிறார், உங்கள் கண்ணீர்களை அறிந்திருக்கிறார், உங்கள் வேதனைகளை அறிந்திருக்கிறார். எல்லா தடைகளையும் மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்தும்படியாய் அவர் ராஜாதி ராஜாவாய் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று தடைகளை உடைத்து மகிமையான காரியங்களை தேவன் செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அற்புதங்களை அதிசயங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். கர்த்தர் தம்முடைய நாமத்தை உங்களை கொண்டு மகிமைப்படுத்த போகிறார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எந்த விதமான தடைகளாய் இருந்தாலும் தேவன் இந்த நாளில உம்முடைய வாக்குத்தத்தத்தின் படியே ஆண்டவரே எல்லா தடைகளையும் மாற்றி பிள்ளைகளை ஆச்சரியப்படத்தக்க விதமாக ஆண்டவரே அந்த காரியங்களை கர்த்தர் பிள்ளைகளுக்காக நிறைவேற்றி கொடுப்பீராக. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்க நாமத்தை அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.